கவர்மெண்ட் அரசியல்வாதிகளுக்கெல்லாம் நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். அடிக்குது ஜாக்பாட். நான் சொன்னதெல்லாம் நடக்க போகுது. எதிராளிகளை புரிஞ்சுக்கிட்டு அவங்களுக்கு தகுந்த மாதிரி அருமையான ஆட்டம் போடலாம். பொம்மலாட்டம்னு சொல்லுவாங்க. guru peyarchi. இந்த குரு பெயர்ச்சியில விபரீத ராஜயோகம் பெறக்கூடிய ஐந்து ராசிகள். பொதுவா சனி பெயர்ச்சி குரு பெயர்ச்சி ஒரு மனுஷனோட வாழ்க்கையை பிரகாசமா மாத்தும். நமக்கு எந்த சூழ்நிலைக்கு போகணும், எந்த நிலைமைக்கு நாம வரணும் அப்படின்னு நினைக்கிறத இந்த ரெண்டு பெயர்ச்சி தான் முடிவு கொண்டு வரும். பொதுவா வீட்டுல என்ன பண்ணுவோம், நம்ம ஒரு முடிவு எடுக்கிறோம், அதை உடனே செயல்படுத்த முடியுமா? கல்யாணம் ஆகாததுக்கு முன்னாடி அப்பா அம்மாவிட்ட டிசிஷன் கேட்கணும். கல்யாணம் ஆயிட்டுன்னா கணவனா இருந்தா மனைவிட்ட கேட்கணும், மனைவியா இருந்தா கணவன்கிட்ட கேட்கணும். அதே வயசாயிட்டா பிள்ளைங்கள்ட்ட கேட்கணும். அப்ப வீட்லயே ஒரு முடிவு எடுக்கிறதுக்குள்ள ரெண்டு பேரை டிசிஷன் கேட்டுட்டு தான் எடுக்கணும். இந்த சமூகத்துல முடிவு எடுக்கணும் அப்படின்னா ஊர் பெரியவர்களை கேட்கணும். அப்ப எந்த ஒரு முடிவு எடுத்தாலுமே மனுஷாலேயே கேட்கும்போது கடவுளோட அனுமதி இல்லாம, கிரகங்களோட அனுமதி இல்லாம ஒரு முடிவு எடுக்க முடியுமா? அப்ப கடவுளோட அனுமதியும் கிரகத்தோட அனுமதியும் தெரிஞ்சுக்கிட்டோம்னு வச்சுங்க, சுவாமி என்னதான் நினைக்கிறாருன்னு தெரிஞ்சுக்கிட்டோம்னா நம்ம ஈஸியா முடிவெடுக்கலாமே. கிரகம் எதை தான் நினைக்குதுன்னு தெரிஞ்சுக்கிட்டோம்னா ஈஸியா முடிவெடுக்கலாமே. சனி எப்படி நமக்கு ராஜயோகங்களை கொடுக்கிறாரோ அதே மாதிரி விபரீத ராஜயோகங்களை குரு கொடுப்பார். ஒரு பள்ளிக்கூடத்துல மாணவர்கள் எத்தனையோ பேர் படிச்சாலும் சில மாணவர்கள் பிரகாசமா வருவாங்க. காரணம் என்னன்னா குருவுடைய பார்வை. அந்த குரு சொல்றது அவனுக்கு மட்டும் புரியும், எப்படிதான் புரிஞ்சுக்கிறானே தெரியாது. ஐம்பது பேர் படிப்பான் ஒரு வகுப்புல, ஒருத்தன் புத்திசாலியா இருப்பான், ஒரு பத்து பேர் புத்திசாலியா இருப்பான், அதுல அஞ்சு பேர் ரொம்ப அதிபுத்திசாலியா இருப்பான். கேட்டா சார் சொல்றது எனக்கு புரியுதுன்னுவான். மீதி இருக்கிறவங்கள என்னென்னமோ ட்ரை பண்ணி பார்ப்பான், தான் என்ன பேசுறாருன்னு தெரியலையா, இருபத்தஞ்சு நிமிஷம் பாடம் எடுக்கிறாரு, ஆனா வராரு என்ன பேசுறாருன்னே தெரியல. எனக்கு சில பேருக்கு வாத்தியார் வந்தா கொட்டாயே வந்துடும். பையனோட நிலைமை தான் தெரியும், அவனுக்கிட்ட தான் கேட்டாதான் தெரியும் அவனோட நிலைமை. ஆனா ஒருத்தன் நல்லா படிச்சுட்டு இருப்பான், அவனுக்கு மட்டும் புரியும், இது எப்படிதான் தெரியாது. அப்ப அவர்களுக்கு குரு பார்வை இருக்குன்னு அர்த்தம். ஒருத்தன் பாருங்க, சின்ன வயசுல கல்யாணம் பண்ணிடுவான், சின்ன வயசுல கல்யாணம் பண்ணிடுவான். ஒருத்தன் முப்பத்தஞ்சு வயசாகவும் கல்யாணம் ஆகாது, வருத்தமா இருக்கும். கல்யாண பத்திரிகை கொண்டு வைப்பான், என்னடா எனக்கு தெரிஞ்சு பிறந்தவன்டா நீ, இருபத்தி ரெண்டு வயசாகுது எதுக்குள்ள கல்யாண பத்திரிகை வைக்கிற அப்படின்னு அதிர்ச்சி ஆகும். என்ன காரணம்? குரு பார்வை. குரு ராஜ யோகத்தை கொடுக்கிறார், அது விபரீத ராஜயோகத்தை கொடுக்கிறார். இன்னும் சில பேருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா தெரியும், அசிங்கமா இருப்பான், அழகான பொண்ணு கிடைக்கும்.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அழகா இருக்கும் ஒரு பையன் பொண்ணு, ரொம்ப கருப்பா, ரொம்ப நம்மளே பார்க்க முடியாத அளவுக்கு இருப்பான். அந்த பையன் கிடைப்பான். எல்லாருக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு டிஃப்ரெண்டா இருக்கும். இதை பார்த்துட்டு எனக்கு என்னையா குறைச்ச அந்த பையன் கேட்பான். எனக்கெல்லாம் ஒரு பொண்ணு அமைய மாட்டேங்குது, உனக்கு எப்படி அமைஞ்சுது இது மாதிரி பொண்ணு அப்படின்னுவான். அதே மாதிரி அந்த பொண்ணு நினைக்கும், எனக்கு என்ன குறைச்ச, உனக்கெல்லாம் ஒரு பையன் அமைகிறான், எனக்கு ஒரு அமைய அமைய மாட்டானே அப்படின்னு. இது மாதிரி எல்லாம் நடக்குதுன்னா என்னன்னா விபரீத ராஜயோகம் இருக்குன்னு அர்த்தம் அவங்களுக்கெல்லாம். சில பேர் படிக்கவே மாட்டான், எக்ஸாம்ல போயிட்டு நல்ல மார்க் எடுத்துட்டு வந்துருவான். ஒருத்தன் உளுந்து உளுந்து படிப்பான், உளுந்து காயம்தான் நிறைய ஏற்பட்டிருக்கும், உடம்பு முழுக்க காயம் ஏற்பட்டிருக்கும் அவனுக்கு. ஏன்னா அவ்வளவு உளுந்து படிச்சிருப்பான், அவ்வளவு உழு. ஆனா பாத்தீங்கன்னா ஒருத்தன் சும்மா நடந்து போய் படிச்சிருப்பான், போற போக்குல படிச்சிருப்பான். அவன் பாத்தீங்கன்னா நல்ல மார்க் எடுத்திருப்பான். என்னடா காரணம்னா விபரீத ராஜயோகம். என்னடா விபரீத ராஜயோகம்? இது என்ன கடவுளை, இது என்ன ஓர வஞ்சனையா? ஒண்ணுமே கிடையாதுங்க. ரொம்ப சிம்பிள். குரு நமக்கு சப்போர்ட் பண்ணா அந்த குருவை நம்ம புடிச்சுக்கணும், அவ்வளவுதான். அந்த குருவை நம்ம புடிச்சுக்கிட்டோம்னா, குரு பார்வை பட்டுடுச்சுன்னா நம்ம எல்லாருமே பெஸ்டா வருவோங்க. நம்ம நிறைய இடத்துல நிறைய விஷயத்தை உதாசீனப்படுத்துறோம். முதல்ல ஒரே ஒரு விஷயம், நமக்கு சொல்லிக் கொடுக்கக்கூடிய வாத்தியாரை உதாசீனப்படுத்த கூடாது. எந்த வாத்தியாரோ அவர், சில பேர் பார்த்தீங்கன்னா சில வாத்தியார் வந்து பேண்ட் ஷர்ட் போட்டு இன் பண்ணிட்டு வருவாங்க. பையன் வந்து அவரை நக்கல் பண்ணுவான், கிண்டல் பண்ணுவான். அதெல்லாம் பண்ணக்கூடாது. சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பழைய வண்டியில வருவார், அவர் ஓட்ட வண்டின்னு சொல்லி அவரை கிண்டல் பண்ணுவான். சில டீச்சர் அம்மாவை கிண்டல் கிண்டல் பண்ணுவாங்க. முதல்ல வாத்தியாரை கிண்டல் பண்ணக்கூடாது, டீச்சரை கிண்டல் பண்ணக்கூடாது, அது பிரச்சனை. அது வந்து நமக்கு சாபம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா வாத்தியார்கிட்ட பொய் சொன்னான் கர்ணன். கர்ணன் பட்ட கஷ்டம் தெரியுமா? ஒரே ஒரு பொய் தான். வாத்தியார் அம்மா அப்பா மாதா பிதா குரு தெய்வம், இந்த நாலு பேர்கிட்ட பொய் சொல்லக்கூடாது. இந்த நாலு பேருக்குமே எல்லாமே தெரியும். இவங்கள்ட்ட பொய் சொன்னா கண்டிப்பா சிரமம் ஏற்படும், அதுவும் சொல்ல முடியாத துயரம் ஏற்படும். அந்த துயரத்துக்கு வழியே கிடையாது, அனுபவிச்சுதான் வெளியில வரணும், அனுபவிச்சுதான் வரணும். அப்பதான் அதனாலதான் நிறைய பேர் என்ன பண்றாங்கன்னா பொய்யை நிறைய சொல்றதுனால, அது முக்கியமா இந்த நாலு பேர்கிட்ட சொல்றதுனால இந்த ராஜயோகங்கள்லாம் என்னன்னு தெரியாம போயிடுது. கடவுளே கொடுத்தாலும் இவங்க கண்ணுக்கு தெரியாம போயிடுது. கவர்மெண்ட்ல நிறைய ஸ்கீம்லாம் இருக்கும், பாத்துறீங்களா? சென்ட்ரல் கவர்மெண்ட்ல நிறைய ஸ்கீம் இருக்கு, ஸ்டேட் கவர்மெண்ட்ல நிறைய ஸ்கீம் இருக்கு. எத்தனை பேருக்கு தெரியும்?
தெரியாது. படிக்கணும், தெரிஞ்சுக்கணும். அந்த ஸ்கீம்லாம் தெரிஞ்சுக்கிட்டு நம்ம நல்லா அந்த ஸ்டேட் கவர்மெண்ட் சென்ட்ரல் கவர்மெண்ட் என்ன நமக்கு சலுகை கொடுக்குறாங்களோ தெரிஞ்சுக்கணும். யாருக்கு தெரியும்? தெரியவே தெரியாது. ரயிலில் போகிறவங்களுக்கு மட்டும்தான் ரயிலில் என்னென்ன ஸ்கீம் இருக்குன்னு தெரியும். ஃப்ளைட்டில் போகிறவங்களுக்கு மட்டும்தான் ஃப்ளைட்டில் என்ன ஸ்கீம் இருக்குன்னு தெரியும். அதுலேயும் பல பேருக்கு தெரியாது. அப்போ இதெல்லாம் தெரிஞ்சுக்கணும். அப்போ என்ன நமக்கு யார் சொல்லி கொடுக்குறாங்களோ அவங்கள்ட்ட பழகுறவங்கள்ட்ட இருக்கிறவங்கள்ட்ட என்ன கேப்சர் பண்ண முடியுமோ கேப்சர் பண்ணணும். இதுதான் விபரீத ராஜயோகம். இந்த விபரீத ராஜயோகத்தை இந்த குரு பெயர்ச்சியால் ஒரு அஞ்சு ராசிகள் பெறாங்க. டாப் ஃபைவ், ஐந்து ராசிகளுக்கு அடிக்குது ஜாக்பாட். நான் சொன்னதெல்லாம் நடக்க போகுது. நான் என்னென்ன சொன்னேன், எவ்வளவு விரக்தியில ஒவ்வொன்று சொன்னா பார்த்தீங்களா, அதெல்லாம் உங்களுக்கு இப்ப லாபமா வரப்போகுது, லாபகமா வரப்போகுது. ஆமாங்க, முதல் ராசி அந்த புண்ணியவான் யாரு? ரிஷப ராசி. ரிஷப ராசிக்கு அடிக்குது ஜாக்பாட். அந்த விபரீத ராஜயோகத்துல rishabam முதலிடம். இரண்டாவது இடம் சிம்ம ராசி. rishabam ரெண்டாவது வீட்டுக்கு குரு வருகிறார். தனகுரு, குடும்ப குரு, குடும்பத்துல சந்தோஷம், தனக்காரகன், பணம் மழை கொட்டப்போகுது. நிறைய பொருள் வாங்கலாம், வீட்டுல அங்கீகாரம் கிடைக்கும், நம்ம பேருக்கு ஒரு மரியாதை கிடைக்கும். குரு பதினொன்னுக்கு வரார் சிம்மராசிக்கு. லாபம், நமக்கு நட்டம் கைப்பிடிக்காது, கைப்பிடிக்காம லாபத்தை கொடுத்துவார் சுவாமி. நல்ல நண்பர்கள் கிடைப்பாங்க, ஒத்தாசை கிடைக்கும். யாரோ எடுக்கிற ஒரு விஷயத்துக்கு நமக்கு சலுகை கிடைக்கும். கவர்மெண்ட் அரசியல்வாதிகளுக்கெல்லாம் நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். Super time. அடுத்தது கும்ம துளாராசி. துளாராசிக்கு இப்போ அஷ்டமத்திலிருந்து ஒன்பதாவது வீட்டுக்கு வர்றார் இந்த குரு பகவான். சௌபாகியஸ்தானம். நீங்க சொல்லாம கொள்ளாம ஒரு விஷயம் செஞ்சாலும் சூப்பர் ஆயிடுவீங்க. அது துளாராசிக்காரவங்க திடீர்னு ஒரு விஷயம் செய்யுங்க, எதையும் பிளான் போட்டு செய்யாதீங்க. குரு அதை தான் எதிர்பார்க்கிறார். குரு மேல நம்பிக்கை வைக்கணும். ஒரு ஆறு கடக்கணும். கடல்ல பாத்தீங்களா, இலங்கைக்கு போகும்போது வானரங்கள்லாம் பாலாமச்சது பார்த்தீங்களா? எப்படி அது எல்லாம் திடீர் தான், பிளானிங்கே இருக்கக்கூடாது. சிரமத்துல தான் கடவுளை நம்ம வேண்டுறோம் இல்லையா? அப்ப சிரமத்துல நாம பண்ண நம்ம படிச்ச குருவை நினைச்சு பார்க்கணும். அந்த நேரம் உங்களுக்கு ஒரு லக்கு கிடைக்கும். இதுதான் துலா ராசிக்கு. இப்போ ஒன்பதாவது இடத்துல குரு. சிரமமா வரும்போது குருவை நினைச்சு பாருங்க. குரு சொன்னது ஒண்ணு தெரியும், கண்ணுக்கு தெரியும், லாபம்.
தனுசு ராசி நாலாவது ராசி, சிறப்பு விவாக யோகம். எதிராளிகளை புரிஞ்சுக்கிட்டு அவங்களுக்கு தகுந்த மாதிரி அருமையான ஆட்டம் போடலாம். பொம்மலாட்டம்னு சொல்லுவாங்க. என்ன நினைக்கிறோமோ அவன் நினைக்கிறத நாம நடத்துவோம்டா. சக்சஸ். செவன் செவன்த் பிளேஸ்னால என்னன்னா எதிராளிகளை கைக்குள் போட்டுக்கொள்வது. அதனால உங்களுக்கு என்ன நினைக்கிறீங்க, உங்களை தாண்டி லாபத்தை யாராலையும் இந்த வருஷத்துல பெறவே முடியாது. கிட்டத்தட்ட ஒரு பதினாறு மாசம் ஜாக்பாட்டு தான், அடிச்சு காலி பண்ணுங்க. அடுத்தது அஞ்சாவது கும்பராசி, அஞ்சாம் இடத்துக்கு வரார். பூர்வீக புண்ணியஸ்தானம், லாபம், பணமழை, உங்களுக்கு ஒரு அங்கீகாரம் கிடைக்கிறது, பேர் புகழ் கௌரவம் கிடைக்கிறது. சோ rishabam, சிம்மம், thulam, தனுசு கும்பராசிக்காரர்களுக்கு விபரீத ராஜயோகம். தயாரா இருங்க குருவுடைய அருள் பெற. வாழ்த்துக்கள். நல்லதே நடக்கும்.